Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க guys.
Exercise one point five. First sum, using the function f and g given below, find f dot g and g dot f. Check whether f dot g equal to g dot f. கீழே கொடுக்கப்பட்டுள்ள f மற்றும் g எனும் சார்புகளை பயன்படுத்தி f dot g மற்றும் g dot f ஐ காண்க. F dot g equal to g dot f என்பது சரியா என சோதிக்க. இதில் அஞ்சு கணக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். F of x equal to x minus six கொடுத்துருக்காங்க. G of x equal to x square கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டை எடுத்துட்டு f dot ஜியும் g dot f நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சம்மில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் f dot g கண்டுபிடிக்கலாம். F dot ஜின்னு என்ன அர்த்தம்னா f of g of x அப்படின்னு அர்த்தம். F of g of x. இப்போ f of போட்டு g of x என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். G of எக்ஸுங்கிறது எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து f of x square. F of எக்ஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்க? X minus six. அப்போ எக்ஸ் போட்டுட்டு மைனஸ் சிக்ஸ் போடணும். இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. So x square minus six அப்படிங்கிறது f dot g. அடுத்தது g dot f கண்டுபிடிக்கலாம். G dot f என்பது என்னென்னா g of f of x. அதாவது நம்ம இந்த f of x உடைய வேல்யூ எடுத்து அப்படியே உள்ளே போடலாம். அப்போ g of f of x உடைய வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? X minus x, x minus six அப்படியே போட்டுக்கலாம். அப்போது இதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜி ஆஃப் எக்ஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் வந்துருந்துச்சுன்னா அந்த எக்ஸை வந்து ஸ்கொயர் பண்ணணும். இந்த எக்ஸ் வந்து இருக்கிற இடத்துல g of x minus six அப்படின்னா எக்ஸ் பதிலாக எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் போட்டோம்னா x minus six the whole square. அப்போ இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா x square minus a square minus two ab plus b square formula. A square minus two ab plus b square. அப்போ இந்த ஃபார்முலா அப்படி போடும்போது ஏக்கு பதிலாக எக்ஸ் போட்டுக்க, x square minus two ab, two into a, a வந்து x, two into x two x, b value வந்து சிக்ஸ். அப்போ two into six twelve, twelve x, பன்னெண்டு எக்ஸ் வந்துடு plus b square six square, six square வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ், முப்பத்தி ஆறு. இப்போ x square minus twelve x plus thirty சிக்ஸுங்கிறது இதனுடைய வேல்யூ. இப்போ எஃப் டாட் ஜி பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சிக்ஸ் இது வந்து ஒன்னுன்னு வச்சுக்கலாம். G dot f x square minus twelve x plus thirty six இது வந்து டூன்னு வச்சுக்கலாம். இந்த ஒன் அண்ட் டூ ஈக்குவலாக இருக்கான்னா இல்லை. அப்போது இதனுடைய வேல்யூ நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்னா ஃப்ரம் ஒன் அண்ட் டூ, ஒன்று கமா ரெண்டிலிருந்து From one and two, one and two, one is not equal to two. So f dot g is not equal to g dot f. இது ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான answer. Second sum, f of x equal to two by x, g of x equal to two x square minus one கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம வச்சுட்டு f dot g, g dot f ரெண்டு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல f dot g கண்டுபிடிக்கலாம். F dot g என்பது f of g of x. இப்போ f of g of xனா f of போட்டு g of x value அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க, two x square minus one. இந்த g of x உடைய வேல்யூ தூக்கி அப்படியே பிராக்கெட்டில் போட்டுக்கலாம். இப்போ f of xக்கு என்ன டெஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா டூ பை எக்ஸ், டூ போட்டுட்டு பை எக்ஸ், எக்ஸை வந்து கீழே எடுத்து போடணும். அப்போ டூ பை இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல two x square minus one இருக்கு. இதை f dot g. இப்போ g dot f கண்டுபிடிக்கலாம். G dot f equal to g of f of x. இப்போ g of f of x உடைய வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? டூ பை எக்ஸ். அப்போது இதுக்கு வந்து g of x என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்கன்னா two x square minus one. அப்போ two into x square, two by x அப்படிங்கிறது எக்ஸுங்கிற இடத்துல இருக்குது, அதை அப்படியே ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாம். டூ இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர், அதாவது two by x the whole square minus one. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் டூ இன்ட்டு டூ ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா ஃபோர், ஃபோர் பை எக்ஸ் ஸ்கொயர்னு ஒரு மைனஸ் ஒன். இப்போ இந்த டூ இன்ட்டு ஃபோர் எயிட், அப்போ eight by x square minus one இப்படி கிடைக்குது. இந்த வேல்யூ ரெண்டுமே பார்த்தோம்னா two by two x square minus one, eight by x square minus one, ரெண்டு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இல்லை. ஃப்ரம் ஒன் அண்ட் டூ நம்ம என்னென்னு வச்சுக்கலாம்னா they are not equal அப்படின்னு சொல்லிக்கலாம். ஃபஸ்ட்டு சம் எழுதுகிற மாதிரி நம்ம எழுதிக்கலாம். From one and two f dot g is not equal to g dot f. அதில் தேர்டு சம் பாருங்க. F of x equal to x plus six by three, g of x equal to three minus x. இப்போ நம்ம இதில் f dot g கண்டுபிடிக்கலாம். F dot g equal to f of g of x. இப்போ f of g of x உடைய வேல்யூ த்ரீ மைனஸ் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்படியே ப்ராக்கெட்டில் போட்டுக்கலாம். இப்போ f of எக்ஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸோட சிக்ஸை ஆட் பண்ணி த்ரீயால் டிவைட் பண்ணணும். அப்போது இந்த உள்ள இருக்கக்கூடியது எக்ஸ்ன்னு நினச்சிக்கலாம். த்ரீ மைனஸ் எக்ஸுங்கிறது எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இருக்குது, ப்ளஸ் சிக்ஸ், இதில் சிக்ஸ் ஆட் பண்ணணும், டிவைடட் பை த்ரீ. அப்போ என்ன வரும்னா Three plus six nine, nine minus x by three. நம்ம இதுதான் f of f dot g அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது ஜி டாட் எஃப் கண்டுபிடிக்கலாம். G of f of x. அப்போ ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா x plus six by three. இப்போ இந்த வேல்யூ நம்ம ஜி ஆஃப் எக்ஸ் என்னன்னா த்ரீ மைனஸ் எக்ஸ். அப்போ த்ரீலேருந்து மைனஸ் பண்ணணும். Three minus x plus six by three. இந்த த்ரீயை வந்து காமனாக எடுத்துக்கலாம். அப்போ த்ரீயை காமனாக எடுத்துகிட்டு அந்த three into three nine into பண்ணி எழுதிக்கலாம். மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் போட்டுக்குங்க. இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எப்படி கிடைக்கும் அப்படின்னா nine minus x minus six by three. அப்போ இதனுடைய வேல்யூ நைனில் வந்து சிக்ஸை மைனஸ் பண்ணிங்கன்னா three, three minus x by three. இப்போ இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா டூன்னு வச்சுக்கலாம். ஏற்கனவே எஃப் டாட் ஜி வந்து ஒன்றுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு மதிப்பும் பார்க்கும்போது ஈக்குவலாக இருக்கான்னு பாருங்கள். ஈக்குவலாக இல்லை, they are not equal. அப்போ நம்ம வந்து என்னென்னு வச்சுக்கலாம்னா from one and two, from one and two. இப்போ இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா first value nine minus x by three, second value பார்த்தீங்கன்னா x three minus x by three. From one and two f dot g is not equal to g dot f. அடுத்த sum fourth one, f of x equal to three plus x, g of x equal to x minus four கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிப்போம், எஃப் டாட் ஜி கண்டுபிடிப்போம். F dot g equal to f of g of x. F of g of x உடைய வேல்யூ எக்ஸ் மைனஸ் ஃபோர். இப்போது எஃப் டாட் ஜியில் f of g of x எழுதிட்டோம். இந்த ஜி ஆஃப் எக்ஸ் உடைய வேல்யூ தூக்கி உள்ளே போட்டோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா த்ரீ ப்ளஸ் எக்ஸ். அப்போ த்ரீ போட்டுட்டு ப்ளஸ் எக்ஸ் உள்ளே இருக்கக்கூடியதை அப்படியே போட்டுக்கலாம். எக்ஸ் மைனஸ் ஃபோரை தூக்கி எக்ஸுக்கு பதிலாக போட்டுக்கலாம். அப்போ என்ன ஒரு இந்த எக்ஸ் அப்படியே வந்துட்டு த்ரீ மைனஸ் ஃபோர் வந்து மைனஸ் ஒன், எக்ஸ் மைனஸ் ஒன்னுங்கிறது ஒன். இது வந்து எஃப் டாட் ஜி. அடுத்து ஜி டாட் எஃப் கண்டுபிடிக்கலாம். G of f of x, g of f of x. இப்போ ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் எக்ஸ்.
இப்போ ஜி ஆஃப் எக்ஸை நம்ம எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸ்லேருந்து மைனஸ் ஃபோர் போட்டிருக்காங்க. அப்போ எக்ஸுங்கிற இடத்துல த்ரீ ப்ளஸ் எக்ஸ் இருக்குது, மைனஸ் ஃபோர் போடும்போது த்ரீ மைனஸ் ஃபோர் வந்து மைனஸ் ஒன் வந்துடும். எக்ஸ் வந்து ப்ளஸ் சைன், அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன் இது வந்து நம்ம டூன்னு வச்சுக்கலாம். ஃப்ரம் ஒன் அண்ட் டூ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எப்படி இருக்குன்னா ஈக்குவலாக இருக்குது. அப்போது from one and two f dot g equal to g dot f. அடுத்து fifth one, f of x equal to four x square minus one, g of x equal to one plus x. F dot g கண்டுபிடிக்கலாம். F dot g equal to f of g of x. F of g of x என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன் ப்ளஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே தூக்கி நம்ம ப்ராக்கெட்டில் எழுதிக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா four x square minus one. அப்போது ஃபோர் எக்ஸ் ஸ்கொயருங்கிற இடத்துல ஒன் ப்ளஸ் எக்ஸ் போட்டு ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. ஏன்னா எக்ஸ் வந்து இருக்கிற இடத்துல ஒன் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. ஸோ ஒன் ப்ளஸ் எக்ஸ் போட்டுட்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன். இந்த ஹோல் ஸ்கொயர் எதுக்கு போடணும் அப்படின்னா இங்கே வந்து எக்ஸை வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் ப்ளஸ் எக்ஸை போட்டு ஸ்கொயர் பண்ணிக்கணும். இப்போ ஹோல் ஸ்கொயராக தான் வரும். அடுத்து ஃபோர் இன்ட்டு இதை நான் வந்து a plus b whole square படி, இப்போ a plus b whole square நம்ம படிச்சிருக்கோம். A square plus two ab plus b square. அதன்படி நம்ம இதையை எக்ஸ்பேண்ட் பண்ணோம்னா one square one plus two ab two into one two two into x two x plus b square x square கிடைக்கி மைனஸ் ஒன். அப்போ இதனுடைய வேல்யூ பார்த்தோம்னா நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது இங்கே மேலே எழுதிக்கலாம் four into one into four four plus four into two x eight x plus four into x square four x square minus one. One வந்து வெளியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா four x square plus eight x four minus one வந்து three plus three four minus one three. அப்போ இது வந்து ஒன்றுன்னு வச்சுக்கலாம். இது வந்து எஃப் டாட் ஜி. அடுத்து ஜி டாட் எஃப் கண்டுபிடிக்கலாம். G dot f equal to g of f of x. G of f of எக்ஸ்னுடைய value பார்த்தீங்கன்னா four x square minus one அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஜி ஆஃப் எக்ஸ் என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா ஒன் ப்ளஸ் எக்ஸ், ஒன்னோட எக்ஸ் ஆட் பண்ணிக்கணும். அப்போ ஒன் ப்ளஸ் இந்த ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ ஆயிரு. இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா four x square. Four x ஸ்கொயரை டூன்னு வச்சுக்கலாம். ஃப்ரம் ஒன் அண்ட் டூ இந்த ரெண்டு ஈக்குவலாக இருக்கான்னு பாருங்கள். இல்லை. அப்போ f dot g is not equal to g dot f. இது இதற்கான ஆன்சர்.